வீடியோ நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்கான ஸ்பெஷல் வீடியோன்னு கூட சொல்லலாம். ஏன்னா பெரும்பாலான சப்ஸ்கிரைபர் நில உடைமை மேம்பாட்டு திட்டம், அதாவது யூடிஆர்ல ஏற்பட்ட தவறுகளை, பெயர் மாற்றம் அல்லது வரைபட மாற்றம், இந்த மாதிரி என்னென்ன மாற்றங்கள் இருக்கோ அந்த மாற்றங்களை எப்படி சரி பண்றது அப்படிங்கிறத பத்தி ஒரு வீடியோ போடுங்க சார் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. நாம இது வரைக்கும் தகவல் அறியும் உரிமை சட்டத்தை பத்தி மட்டுமே வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தோம். இந்த வீடியோ ஸ்பெஷலாக நம்மளோட சப்ஸ்கிரைபர்கள் தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருந்ததுனால நில உடைமை மேம்பாட்டு திட்டத்தின் போது ஏற்பட்ட தவறினை, அதாவது யூடிஆரின் போது ஏற்பட்ட தவறினை திருத்த கோரி மனு எப்படி எழுதுறது அப்படிங்கிற ஃபார்மேட்டை உங்களுக்கு நான் பிடிஎஃபாக கொடுத்துருக்கேன். இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லையும் முதல் கமெண்ட்லையும் இந்த லிங்க் இருக்கு. நீங்க அதை Download பண்ணி நான் சொல்ற முறைப்படி ஃபில்அப் பண்ணி மாவட்ட வருவாய் அலுவலருக்கு நீங்க அனுப்புங்க. அதுக்கப்புறம் உங்களை விசாரணைக்கு கூப்பிடுவாங்க. உங்களோட டாக்குமெண்ட்ஸை, அதாவது உங்களோட ஆவணங்களை கொண்டு போயிட்டு அவங்கள்ட்ட காட்டி பட்டாவில் உங்களோட பெயரை நீங்க மாத்திக்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் அப்போதைய முதலமைச்சராக இருந்த எம்ஜிஆர் அவங்களோட ஆட்சியில தான் இந்த நில உடைமை மேம்பாட்டு திட்டமானது தொடங்கப்பட்டது. இந்த திட்டத்தோட நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னா, அப்போ இருந்த நிறைய பேரோட சொத்து எப்படின்னா கூட்டு சொத்தாவே இருக்கும். அதாவது வந்து கூட்டு பட்டாவிலே இருக்கும், கம்ப்ளீட்டா தனித்தனி பட்டாவா இருக்காது. அதை தனித்தனி பட்டாவா நம்ம மாத்தி கொடுக்கணும் அப்படிங்கிற நோக்கம் இருந்தது. அதுக்கப்புறம் நிறைய சர்வே கல் இல்லாம இருந்துச்சு. அதை ஃபுல்லா இல்லாத கற்களை அதை ப்ராப்பரா தணிக்கை பண்ணி அதை நம்ம இல்லாத கற்களை நடணும் அப்படிங்கிறது இதுல ஒரு நோக்கமா இருந்தது. அதுக்கப்புறம் அந்த கிராமங்கள்ல ஏற்கனவே இருந்த கிணறுகள், கட்டிடங்கள், மின்சார கம்பி அதெல்லாம் இப்ப இல்லை அப்படின்னா அதை அந்த வரைபடத்திலிருந்து மாத்தி புது வரைபடம் ஒன்று ஏற்படுத்தணும் அப்படிங்கிறது ஒரு நோக்கமா இருந்தது. அதுக்கப்புறம் எல்லைகள் வந்து சுத்தமாவே தெரியாம இருந்துச்சு, உருவ அமைப்பே மாறி இருந்துச்சு அப்படின்னா அந்த கிராமம் முழுவதுமே மறுநில அளவை மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி, அதாவது வந்து ரீசர்வே பண்ணுங்க கம்ப்ளீட்டா அப்படின்னு சொல்லி இந்த திட்டத்துல ஒரு நோக்கமா இருந்துச்சு. அது போக மெட்ரிக் முறையில நிலத்தை அளந்து புதிய கிராம வரைபடம் வரையணும், புதிய பட்டா வந்து கொடுக்கணும், புதிய சிட்டா கொடுக்கணும், புதிய ஆண பதிவேடு, அதாவது ஏ ரிஜிஸ்டர்னு சொல்லுவோம்ல, புதிய ஆ பதிவேடு ரெடி பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த திட்டத்தோட நோக்கமா இருந்துச்சு. ஆனா இந்த திட்டத்தோட நோக்கம் வந்து உயரிய நோக்கமா இருந்துச்சு. ஆனா இதுல வந்து நிறைய குளறுபடிகள் இப்போ வரைக்கும் கூட இருக்குன்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல ஆரம்பிச்ச அந்த வேலைகள் வந்து இன்னைக்கு வரைக்கும் அதுல தவறு இருக்கு அப்படின்னு சொல்லி பல்வேறு மாவட்ட வருவாய் அலுவலர் அலுவலகத்துல இன்று வரை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. நில உடைமை மேம்பாட்டு திட்டத்தின் போது ஏற்பட்ட தவறினை திருத்த கோரி மனு அப்படிங்கிற டைட்டில்ல நம்ம இந்த மனுவை எழுதியிருக்கோம். அனுப்புனர், அனுப்புனர்ல உங்களோட பேர் முதல் அந்த லைன்ல வந்து உங்களோட பேர் எழுதிக்கிங்க. ரெண்டாவது வந்து தகப்பனார் பெயர், கணவர் பெயர். இது வந்து ஆணாக இருந்தால் தகப்பனார் பெயர், பெண்ணாக இருந்தால் கணவர் பெயர் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் உங்களோட முகவரியை தெளிவாக அந்த ரெண்டு கோட்லையும் வந்து முகவரி எழுதிருங்க. அஞ்சல் குறியீட்டு எண்ணில் பின்கோடு எழுதுங்க, அலைபேசி எண்ணில் செல் நம்பர் எழுதுங்க.
மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்கள், அதாவது யூடிஆர்ல ஏற்பட்டிருக்கிற மாற்றத்தை திருத்தக்கூடிய அதிகாரம் வந்து மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களுக்கு தான் இருக்கு. அதனால யூடிஆர் சேஞ்சை பொறுத்தவரை நம்ம தாசில்தார்ட்ட கொடுத்தாலும் சரி, அல்லது வந்து ஆர்டிஓட்ட கொடுத்தாலும் சரி, யார்கிட்ட கொடுத்தாலுமே அவங்க வந்து நேராக மாவட்ட வருவாய் அலுவலருக்கு தான் அனுப்பி வைப்பாங்க. அதுக்கப்புறம் பொருள், நில உடைமை மேம்பாட்டு திட்டத்தின் போது பிராக்கெட்ல யூடிஆர்னு போட்டிருக்கோம். எனக்கு சொந்தமான சொத்தில் தவறுதலாக பெயர் மாற்றம் ஏற்பட்டு விட்டது, சரி செய்து தரக்கோரி மனு அளித்தல் சார்பு அப்படின்னு எழுதியிருக்கோம். மதிப்புமிகு ஐயா அம்மா வணக்கம். நான் மேற்கண்ட முகவரியில் வசித்து வருகிறேன். கீழ்கண்ட விவரப்படிக்குள்ள சொத்தானது எனக்கு பூர்வீகமாய், உங்களுக்கு உங்களோட சொத்து வந்து பூர்வீக சொத்தா அல்லது கிரைய பாத்தியமா வந்ததா அல்லது உயில் மூலம் வந்ததா அல்லது செட்டில்மெண்ட் மூலம் வந்ததா அல்லது பாக பிரிவினை மூலம் வந்ததா அப்படிங்கிறத நீங்க தெளிவா இதுல குறிப்பிட்டுருங்க. நான் எல்லாமே பார் போட்டு போட்டிருக்கேன். உங்களுக்கு எது சரியானதோ அதை மட்டும் விட்டுட்டு மற்றதை வந்து ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிருங்க, அது மேல வந்து அடிச்சிருங்க. இப்போ உங்களுக்கு வந்து பூர்வீகமாக வந்துச்சு அப்படின்னா பூர்வீகமாக கிடைக்கப்பட்ட சொத்தாகும் அப்படின்னு வந்துடும். அதற்கான ஆவணத்தின் நகலை இம்மனுவுடன் இணைத்துள்ளேன். மேலும் யூடிஆர் முந்தைய சிட்டா பதிவேட்டின் நகலையும், அதாவது யூடிஆர் காலத்துக்கு முன்னாடி உள்ள சிட்டா பதிவேடு நீங்க வச்சிருக்கணும். இந்த வீடியோவை பொறுத்தவரை நீங்க ரொம்ப கவனமாக கேட்கணும். ஏன்னா வந்து யூடிஆர் சேஞ்சை பொறுத்தவரை நீங்க தெளிவாக உங்களோட டாக்குமெண்ட்ஸ் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு எதிர்மனுதாரர் யாராவது ஒருத்தர் அனுபவிச்சுட்டு வரவங்களுக்கு போயிடும். அதனால இந்த வீடியோவை முழுவதுமாக நீங்க பாருங்க. உங்களுக்கு வந்து அது பூர்வீக சொத்தா, கிரைய பாத்தியமா, உயிலா, செட்டில்மெண்டா, பாக பிரிவினையா, இப்படி எப்படி கிடைச்சிச்சோ அதுக்கான ஆவணம் என்ன இருக்கோ அந்த ஆவணத்தோட ஜெராக்ஸ் நீங்க வைக்கணும். அப்புறம் இந்த யூடிஆர் காலத்துக்கு முன்னாடி இருந்த சிட்டா அது நீங்க வைக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஆண்டு வரையில ஈசி போட்டு வைக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு வரைக்கும் உள்ள ஈசி வைக்கணும். அப்புறம் எஸ்எல்ஆர் வைக்கணும். இது எல்லாமே நான் இணைத்துள்ளேன்னு போட்டிருக்கேன். ஓகேங்களா? அது அடுத்த பேராவில், ஆனால் யூடிஆரில் ஏற்பட்ட தவறினை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்ட இப்ப யார் வந்து அந்த சொத்துக்கு சொந்தம் கொண்டாடுறாங்களோ, ஏன்னா இப்ப எப்படின்னா யூடிஆர்ல பேர் மாற்றம் வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், அந்த பேர் மாற்றம் வந்துருச்சு நம்ம பேர்ல இருக்கு, ஆனா இது நமக்கு சொந்தமான சொத்து இல்லைன்னு நல்லா தெரிஞ்சா கூட ஒரு நப்பாசையில இது ஏன் சொத்துத்தேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து சொந்தம் கொண்டாடிட்டு இருப்பாங்க. அல்லது அவங்க இறந்து போனதுக்கப்புறம் பேரம்பேத்தியோ மகன்களோ யாரோ ஒருத்த வந்து எங்க பாட்டி வீட்டு சொத்து எங்க அப்பா வீட்டு சொத்து அப்படின்னு சொல்லி, ஆனா தவறுதலா பேர் வந்திருக்கும், இருந்தாலும் விட மாட்டாங்க, அதை விட்டு கொடுக்க மாட்டாங்க. எப்படி நம்ம எப்படியாவது கைப்பற்றிடுவோம்னு பார்ப்பாங்க. ஆனால் யூடிஆர்ல ஏற்பட்ட தவறினை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்ட இப்போ அந்த எதிர்மனுதார் எதிரியோட அட்ரஸை நீங்க இதுல போடுங்க. பயன்படுத்தி கொண்ட அந்த கேப்ல என்ன மாவட்டம் என்ன வட்டம், அவர் வந்து எந்த முகவரியில் வசிக்கிறார், அவங்க அப்பா பேர் என்ன, இது எல்லாத்தையும் இதுல மென்ஷன் பண்ணுங்க. தனது சொத்து என்று பிரத்தியில் பிரஸ்தாபித்து வருகிறார், எல்லார்ட்டையும் வந்து ஏன் சொத்துங்கிறாரு அப்படின்னு சொல்றோம். மேலும் பிரத்தியில் விற்பனை செய்யவும் எத்தனித்து வருகிறார், அதாவது யார்ட்டையாவது வித்துருவாரு அப்படின்னு நம்ம சொல்றோம். இதனால மன உளைச்சலும் மனவேதனையும் ஏற்பட்டுள்ளது அப்படின்னு சொல்றோம். எனது சொத்து தொடர்பான அனைத்து ஆவணங்களும் என் வசம் உள்ளது. தாங்கள் விசாரணைக்கு அழைக்கும் போது அனைத்து அசல் ஆவணங்களையும் தங்களுடன் நேரில் சமர்ப்பிக்க தயாராக உள்ளேன். இது தொடர்பாக எந்த சிவில் நீதிமன்றத்திலும் வழக்கு நடைபெறவில்லை. குறிப்பா ஏதாவது ஒரு சிவில் கோர்ட்ல இந்த சொத்து கேஸ் நடந்துச்சுன்னா நீங்க வந்து பேர் மாற்றம் பண்ணி நீங்க இங்க போட முடியாது, உடனே நீங்க கோர்ட்ல பாத்துங்கன்னு சொல்லிடுவாங்க. அதனால கோர்ட்ல கேஸ் இருந்துச்சுன்னா நம்ம இதை பண்ண முடியாது.
மேற்படி தவறுதலை தாங்கள் திருத்தம் செய்து தராவிடில் எனக்கு பெரும் கஷ்ட நஷ்டங்கள் ஏற்பட்டுவிடும். எனவே சமூகம் ஐயா அவர்கள் கருணை கூர்ந்து எனக்கு சொந்தமான கீழ்கண்ட உரப்படிக்குள்ள சொத்தில் நில உடைமை மேம்பாட்டு திட்டத்தின் போது தவறுதலால் ஏற்பட்ட பெயர் மாற்றத்தினை சரி செய்து தருமாறு பணியுடன் வேண்டுகிறேன் அப்படின்னு போட்டிருக்கோம். அதுக்கு கீழே சொத்து விவரம் போட்டிருக்கோம். சொத்து விவரத்தை பொறுத்தவரை எந்த மாவட்டம், எந்த வட்டம், எந்த வருவாய் கிராமம், எந்த முகவரியில பட்டா எண், சர்வே எண், அதோட விஸ்தீரணம் எல்லாம் எல்லாம் முதற்கொண்டு எல்லாமே இதில் எழுதிருங்க. இடம் உங்க ஊரை போட்டுங்க, நாள் அந்த தேதியை போட்டுங்க. இப்படிக்கு தங்கள் உண்மை இல்லை அப்படிங்கிற இடத்துல உங்க கையெழுத்தை போட்டுருங்க. இதுல என்னென்ன இணைப்பு வைக்கணும்னு நான் சொல்லியிருக்கணும், இது எல்லாத்தையுமே நீங்க இதுல இணைச்சு நல்லா தச்சு ஆர்பிஐடிலையும் அனுப்பலாம், நேராக வந்து கொண்டே கொடுக்கலாம், நேரையும் கொண்டே கொடுக்கலாம். அதுக்குள்ள அத்தாட்சி நீங்க கொண்டே கொடுத்ததுக்கான ரசீதை நீங்க கேட்டு வாங்கிக்கணும். இப்போ இதுதான் யூடிஆர் பேர் மாற்றம் சம்பந்தப்பட்டது. இந்த யூடிஆர் பேர் மாற்றம் நீங்க கொடுத்த மனு கொடுத்ததுக்கு அப்புறம் உங்களை வந்து விசாரிப்பாங்க. நீங்க உரிய டாக்குமெண்ட்டை காட்டி உங்களோட பேருக்கு நீங்கள் மாற்றிக்கலாம். இது சம்பந்தமான டாக்குமெண்ட்ஸ் தான் ரொம்ப முக்கியம். உங்களோட பேரில் இருந்துச்சு, உங்களோட பேரில் இருக்குது அப்படிங்கிறதுக்கு டாக்குமெண்ட்ஸை கரெக்டாக நீங்கள் காட்டினீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் பேரில் ஆட்டோமேட்டிக்காக மாற்றி கொடுத்துருவாங்க. நன்றி நண்பர்களே.